Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு பத்து கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் அஞ்சு செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் இலக்கியத்திற்கும் ஆங்கில இலக்கியத்திற்கும் என்ன வித்தியாசம்? மொழிதான். வானவில்லில் கடைசியில் இருப்பது என்ன? இல் என்னும் எழுத்து. ஒரு ஓவருக்கு ஆறு பால்னா அஞ்சு ஓவருக்கு எத்தனை பால் போடுவாங்க? அஞ்சு ஓவருக்கும் ஒரே பாலை தான் போடுவாங்க. பத்து ரூபாயில ரெண்டு ரூபாய் போனா எவ்வளோ இருக்கும்? பத்து ரூபாயில பெரிய ஓட்டை இருக்கும். முட்டையிடும் உயிரினங்கள் இரண்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு கோழி, இன்னொன்னு வாத்தியாரு. வலியால் அவதிப்படும் காய் எது? வெங்காயம். பிராக்டிக்கலுக்கும் தியரிக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு மாணவன் கிட்ட கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்? பிராக்டிக்கல்னா நாங்க அறுப்போம், தியரினா நீங்க அறுப்பீங்க சார் அப்படின்னு சொன்னானா. மாணவர்களுக்கு பிடிக்காத கல் எது? திங்கள். ஒருத்தன் சைக்கிளை நிக்க வைக்காம படுக்க வச்சுட்டு போனானா. ஏன்? ஏன்னா அந்த இடத்துல சைக்கிளை நிறுத்தக்கூடாதுன்னு போர்டு இருந்துச்சாம். ஒரு மேஜை ரொம்ப வெக்கப்பட்டுச்சான். ஏன்? ஏன்னா அதுக்கு டிராயர் இல்லையா. இந்த பத்து கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.